என்ன நடக்குது ஆண்டவர் அமலேக்கியருக்கும் சிறவேல் ஜனங்களுக்கு ரொம்ப வருஷமா பகை ஆண்டவர் சொல்லுகிறார் தலைமுறை தோறும் அமலேக்கிய இருக்கிறதுமான யுத்தங்கள் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார் இப்ப சவுல் ராஜாவா மாறுகிறார் தாமே சாமுவேல் வந்து சவுலை பார்த்து பேசுகிறார் தோத்திரம் என்ன பண்ணு நீ அமலேக்கியத்தை போய் யுத்தம் பண்ணு நீ ஒண்ணு செய்யணும் குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் யாரையுமே இறங்கப்பட எல்லாரையுமே அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறார் ரெண்டாவது அங்கே இருந்து எதையுமே நீ என்ன செய்யக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறார் ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார் நீ பொருள் எடுக்கக்கூடாது எல்லாத்தையும் அழிச்சிடணும் அவர்களுடைய உடைமைகள் எதுவும் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார் நல்லா கவனிச்சுக்கிடுங்க சொல்லி அனுப்புகிறார் இவர் இவர் என்ன செய்கிறார் ரைட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குடு கொடுக்கணும் நேர தோத்திர பட்டணத்துக்கு போய் பயங்கரமாக யுத்தம் நடக்குது என்ன நடக்குது அங்கே போயிட்டு திரும்பி வர்றாங்க திரும்பி வர்றாக திரும்பி வரும்பொழுது என்ன நடக்குது தொடர்ந்து படிங்கம்மா இப்படி இருக்க அப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாபானதை செய்தது என்ன என்ன ஆ கர்த்தருடைய பார்வையில் பொல்லாபானதை செய்தது என்ன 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 பொல்லாபானது அங்க போய் அவர் பட்டயத்து எல்லாவற்றையும் கொண்டு காரியங்களை செய்யும் பொழுது பார்த்தா ஒரு பெரிய ஆட்டு மந்தை இருக்கு ஆட்டு ஆடெல்லாம் எப்படி இருக்கும் பிச்சு பிச்சு பிச்சுன்னு கார்லிக்ஸ் காம்பிளான் குடிச்ச மாதிரியே இருக்கு அப்போ பார்த்தார் என்ன அழகாக இருக்குது இதெல்லாம் கொல்லவா அப்படின்னா அந்த பக்கம் பார்த்தாச்சுன்னா மாட்டு கொட்டகையை பார்க்கிறார் மாடை பார்த்தாச்சுன்னா எல்லாமே தோத்தரை சிந்து சம வழியில் வளர்ந்த மாதிரியே இருக்குது பிச்சு பிச்சுன்னு இருக்குது இந்த ஆடெல்லாம் மாடெல்லாம் கொன்ன எப்படி அப்போ உடனே கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க ஆமே தோத்தரை தலைவர தலைவரே ஒன்று நம்ம சொல்லுவோம் இவங்களை நம்ம இதெல்லாம் கொல்ல வேணாம் நம்ம என்னச்சி ஒவ்வொரு நம்ம ஆளும் ஆலயத்தில் ஆராதனை நடத்துறதுக்கு காணிக்க பண்ணுறதுக்கு அப்புறம் பழி செலுத்துறதுக்கு ஆடு மாடு தேவைப்படுதா இல்லையா நம்ம எவ்வளோ சிரமப்படுதோம் அப்போ இதெல்லாம் எடுத்துட்டு போயிடுவோமா அப்படின்னு சொன்னோன்னே சவுல் ஒரு பிளான் பண்ணுறான் ரைட்டு அழிஞ்சு போகிறது ஆண்டவருக்காவது என்ன செய்யட்டும் அழிஞ்சு போகிறது ஆண்டவருக்காவது பயன்படுத்தட்டும் சொல்லி அபிலேக்கிய பட்டணத்தில் இருந்து கொளுமையான நல்ல புசு புசு புசுன்னு இருந்து ஆடு மாடுகளை எல்லாம் பிடிச்சிட்டு வந்து தர்றாரு ஆண்டவர் என்ன சொல்லி விடுறார் நீ அங்கே போகணும் ஜீவன் உள்ள ஒன்றையும் உயிரோடு என்ன செய்யப்படாது வைக்கப்படாதுன்னு சொல்லிட்டார் ஆனால் இவங்க என்ன செய்யறாங்க ஆண்டவரை விட நல்ல ஐடியா உள்ள மக்கள் சவுல்ராஜாவனுடைய காலத்தில் ஆண்டவர் சொன்னார் நீ அமலேக்கிற இடத்துல போ மொத்தமாக அழிச்சிரு ஆடு மாடுகளை உயிரோடு வைக்காதே ஒன்றுமே நீ எடுக்கக்கூடாது எல்லாத்தையும் நிக்கரகம் பண்ணி சுட்டரிச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பினா இவர் என்ன செய்கிறார் இவருக்கு ஏற்றபடி போய் அங்கே நல்லதெல்லாம் எடுத்துகிட்டு வருகிறார் அதான் எங்கள் பைபிள் என்ன சொல்கிறது தோதரம் நீர் என்ன செய்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாபனதை செய்து அது தொடர்ந்து பாடेंगे பார்க்கலாம் சவுல் சாமுவேலை நோக்கி சாமுவேலை நோக்கி நான் கர்த்தருடைய சொல்லை கேட்டு கேட்டு கர்த்தர் என்னை அனுப்பின வழியாய் போய் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை கொண்டு வந்து அமலேக்கியரை சங்காரம் பண்ணினேன் ஹレルயா சொல்லுங்க ஹレルயா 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 துன்மார்க்கனுடைய குணம் எங்க தெரியும் மക്കളെ தெய்வக்கருவை இழந்தவன நம்ம அடையாளம் காண முடியும் கிருபை இழந்தவன அடையாளம் காண முடியும் கிருபை நஷ்டப்பட்டவன அடையாளம் காண முடியும் என்னன்னு சொல்லித்தார் முந்தின வசனத்தில் சாமுவேல் அவரை பார்த்து என்ன சொல்லுகிறார் அமை தோத்திரம் நீ சொல்லை கேளாமல் அப்படி சொன்னாரா இல்லையா யார் சொன்னா நீ ஆண்டவருடைய சொல்லை கேளாமல் சொன்னானா இல்லையா சொல்லாரா இல்லையா சார் அடுத்த வசனத்தை பாருங்க அதுக்கு சவுலின் பதில் என்ன நான் கத்தருடைய சொல்லை கேட்டேன் நல்ல துன்மார்க்கனுக்கு தான் செய்கிற தப்பு உணரா அவன் செய்கிற அநியாயத்தை உணரவே மாட்டான் எந்த இடத்துல தன் தவறு உணர்த்தப்படுகிறதோ உடனே புரிஞ்சுக்கணும் தெய்வ கிருப தான் செய்கிற தவறு இன்னும் வருவோம் உணரல ஒரு பிரசங்கம் கழிஞ்சாச்சு இன்னும் உணரல்ல தோத்திரம் இன்னும் உணரல்ல இன்னும் ஒப்பு கொடுக்கல இன்னும் உணரல இன்னும் ஒப்பு கொடுக்கல தோத்திரம் தேவனுடைய வார்த்தைகள் திருப்பி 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 வருது இன்னும் உணரல்ல ஒப்பு கொடுக்கல இன்னும் மனஸ்தாபப்படலை நான் என்ன செய்தேன் நான் என்ன செய்தேன் ஆண்டவர் சொன்னதை செய்தமில்ல ஆண்டவர் சொன்னதை செய்தமல்லா நான் என்ன செய்தேன் இப்படி சொல்றான் பாருங்க இப்படி சொல்றான் பாருங்க பைபிள் அழகா சொல்லுகிறது பின்மாற்ற காரண எப்படி அடையாளம் காண முடியும் தான் செய்த மாட்டான் மாட்டான் உணரவும் ஒரு சபையில போங்க ஒரு தோத்திரம் அவை நீங்க நல்லா கவனிக்கணும் தன் குற்றத்தை ஒத்துக்கிடவே மாட்டானே அன்னிய பாச பேசுறதுனால பயந்துராதிங்க பயந்துறாதீங்க தோத்திரம் பேயும் பேசும் துன்மார்க்கண கரெக்ட் காணு ஒரு காரியத்தை சொன்ன உடனே தாவீதை நீங்கள் நினச்சி பாருங்க நீயே அந்த மனுஷன்னு சொன்ன உடனே அந்த இடத்துல மண்டிகிட்டானா அந்த ஆளு மண்டிகிட்டானா மக்களே அந்த இடத்துல யாரெல்லாம் நிற்கிறா அந்த இடத்துல யாரெல்லாம் நிற்கிறா தாவீது இருக்கிறாரு தீர்க்க தரிசியும் இருக்கிறார் பட்டயம் பக்கத்தில் இருக்கு சங்க அறுத்தர வேண்டியதான் நடை அடுத்தவனுக்கு தெரியாமல் போயிருக்குமில்லா தாவீதுக்கு தெரியும் ஒருத்தவனுக்கு சந்த அறுத்த சங்க அறுத்தா ஓர் ஆயிரம் பேர் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க நீ எந்த மனுஷன் நீ எந்த மனுஷன் ஏன்னா சொன்னது தா தீர்க்க அல்ல சொன்னது யாரு கர்த்தருடைய ஆவியானவர் சவலுக்கும் தாவிதுக்கும் வித்தியாசம் பாரு மக்களே வந்து தாவிதியார் மிக மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் தலைவன் ஒரு தீர்க்க வந்து சொல்றான் அவன் சொல்றான் ஒரு ஆட்டை பிடித்து கறி குழம்பு வச்சு சாப்பிட்டான் பார்த்துக்க அப்படின்னு சொன்ன உடைய யார் அந்த மனுஷன் அவன் கொல்லப்படணும் சும்மா இல்ல நீதான் அந்த வார்த்தையை கேட்ட உடனே தோத்து நான் கத்தருக்கு முன்பதாக என்ன செய்து உணர்வு இருந்தச்சா மக்களே ஒருவனுக்கு எதிர்காலம் உண்டு என்பது அவன் உணர்த்தப்படும் பொழுது உணர்வடையும் தெரியுமடா இவன் குடும்பம் விளங்கும்னு உள்ளது அவன் உணர்த்தப்படும் பொழுது உணர்கிறதுல தெரியும் அவன் தெய்வத்துக்காக ஏதாவது செய்வாங்கிறது உணர்த்தப்படுகிற பொழுது உணருகிறதுல தெரியும் மக்களே அவன் சபையில் நிற்பானாங்கிறது உணர்த்தப்படும் பொழுது உணர்கிறதுல தெரியும் பைபிள் சொல்லுது துன்மார்க்க நியாய தீர்ப்பிலும் அவை நீதிமான்களுடைய பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலைத்திருப்பது இல்லை நான் தவறு செய்தது உண்மை அந்த இடத்துல ஆமை தோத்தர் என்ன மன்னிச்சிருந்து அந்த மன்னிச்சருக்கு முன்னால் விழுந்திருந்தா அந்த இடத்துல அவன் தப்பியிருப்பானம்மா இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா தோத்தரம் உடனே இவர் என்ன செய்திருப்பா பட்டயத்தை கையில் எடுத்துகிட்டு போய் சாமு வேல் அத்தனை கொள்ளை பொருளையும் வெட்டி அழிச்சிருப்பார்ல சொல்லுது எத்தனை பேருக்கு நீ செய்ய வேண்டியதை நான் செய்திருக்கேன் அப்படின்னு கடிந்து கொண்டுட்டு அத்தனை கொள்ளை பொருள் அவ தீக்கரை காக்கி இருப்பார்ல நீ தப்பி இருப்ப ஆனால் என்ன சொல்கிறான்னு தெரியுமா முந்தன வசனத்தில் சொல்லுகிறார் நீ கேட்கவில்லை என்று சொல்லுகிறார் ஆனால் அடுத்த வசனத்தில் இவர் சொல்லுகிறார் நான் கேட்டேன் ஏன் தெரியுமா துன்மார்க்கனுக்கு தான் செய்கிற தப்பு தெரியாது தான் பேசுகிற வார்த்தைகளுடைய தப்பு தெரியாது தான் நடக்கிற ஜீவிதத்தினுடைய தப்பு தெரியாது அதுக்கு மேல் அவன் உணர்த்தப்பட்டாலும் அவன் தப்பை உணரமாட்டான் அவன் தப்ப உணரமாட்டான் அழிஞ்சு போகிறது வரைக்கும் அவனுக்கு உணர்வு வராது நஷ்டப்படுகிறது வரைக்கும் உணர்வு வராது கிருப நஷ்டப்படுகிறது வரைக்கும் உணர்வு வராது நான் என்ன செய்தேன் நான் என்ன செய்தேன் நான் என்ன செய்தேன்னு தான் சொல்லுவான் இன்னைக்கு பகல் விலை பரிசு தாவியானவன் சொல்லுகிறார் துன்மார்க்க குணத்தை அடையாளம் காணு தன்னுடைய ஜீவிதத்தில் ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க மக்களை நல்ல அபிஷேகம் உள்ள ஒரு பிள்ளை அடையாளம் காட்டுட்டா தனக்கு முன்ன ஒருத்த மனஸ்தாபப்பட்டானாலே அடுத்த நிமிஷம் அவனுடைய சமாதானம் நஷ்டப்படு நல்ல ஆவிக்குரியவன் அடையாளம் கண்டுக்கும் சே தன் வார்த்தைகளால் ஒருத்தன் வருத்தப்பட்டான்னு தெரிஞ்சாலே ஐயோ என் பிள்ளை வருத்தப்பட்டுறான் சாரி மக்களை அம் சாரி போட்டேன்னா உடனே விழுந்துருவான் அதுக்கு காரணம் என்ன இன்னொருடைய இறுதியம் துக்கப்படுகிறதே ஆண்டவர் துக்கப்படுகிறதாம் விரும்பவே மாட்டான் ஆனால் இந்த இடத்துல பாருங்க ஆவியானவர் வந்து சாமுவேல் மூலமாக சொல்லுகிறார் நீ தப்பு பண்ணிட்டு அப்பா நான் என்ன செய்தேன் சரியாதான செய்தேன் நான் என்ன செய்தேன் சரியாதான செய்தேன் ஆனால் இன்றைக்கு பகல் வேலை பரிசு தாவியானவர் இந்த இடத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கு சொல்லுகிறேன் பிரியமான ஆராதனை செய்ய கத்தர் உதவி செய்வாராக நியாயப்படுத்துகிறான் பாரு முதல்ல தவற உணரல தவற என்ன செய்யலை

என் அன்பு பிள்ளைகளுக்கு சொல்கிறேன் சில நேரங்களில் துன்மார்க்கன் தன்னை தப்ப வைப்பதற்கு இன்னொருவனை சேர்க்கவும் செய்வான் ஆண்டவரை கூட இடையில வருவான் ஆண்டவரை கூட இது கத்தருக்காக இது கத்தருக்கு பிடிக்கும் இது ஆண்டவர் இந்த ஜோலியெல்லாம் நடக்காது அலையிலுயா பல துன்மார்க்கர்களும் அழிஞ்சு போகிறதுக்கு முன்னால ஆண்டவரை சொருகிதான் தப்புவாக புரியலையா மக்களே புரியலையாப்பா அலையிலுயா அல்லா அமை தோத்திரம் ஆனால் அதில் ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க அந்த ஒன்று உணராத ஒரு இடம் இருக்கு மக்களை இந்த இடம் அந்த இடத்தை பாத்தீங்களா சாபத்திடானவைகளில் ஏ பாருங்கப்பா சாபத்திடானவைகளில் பிரதானமானவை யாருக்கு ஆனா அதை உணரல பாத்தியா ஏன் நான் எடுத்துட்டு வாரு ஆண்டவருக்கு நான் ஆண்டவருக்கு எடுத்துட்டு வரேன் யாருக்கு கொடுக்க எடுத்துட்டு வரேன் யாருக்கு கொடுக்க எடுத்துட்டு வரேன் ஜனங்கள் செய்தாலும் சரி மற்றவன் செய்தாலும் சரி யாருக்கு கொடுத்து எடுத்துட்டு வரேன் எனக்கே தெரியுது இது என்னது சரி சா பிரதானமானது தான் கொண்டு வரேன் ஆனா உண்மையிலே இது யாது இது யாருக்கு இது யாருக்கு அந்த உணர்வு இல்லாமல் போச்சு பாத்தியா அதான் உணர்வில்லாத இருதயம் என்ன செய்தது அதுதான் புரிய வேண்டிய விஷயம் துன்மார்க்கனுக்கு உணர்வு வராது ஜீவிதத்தில் அடிபட்டு சாகப்ப அமை நுறுங்குகிறத வரைக்கும் உணர்வு வராது வரவே வராது அவனுக்கு தெரிய ஆண்டவருக்குல்ல சாபத்தீடானது கொடுக்கப்படாதே ஆண்டவருக்கு தெய்வம் விரும்பாத காரியம் அமை செய்யப்படாதே இது சாபத்தீடானது பிரதமமானதோ விலகூடனதோ அதாவது முத்துக்களால் செய்த மோதிரத்தை தெய்வத்துக்கு போட படைத்தாலும் அது களவாண்டதா இருக்கக்கூடாது ஒன்னரை கோடி ரூபாய் அது தெரியுமா கோடி வரும் ஆனா சம்பவம் களவாண்டது இல்லையா சம்பவம் லஞ்சம் வாங்கினது இல்லையா அடுத்தவன்கிட்ட கிட்ட ஆட்டையை போட்டது இல்லையா அப்ப ஆண்டவன் சொல்லுகிறார் உன்னுடைய உழைப்பின் பலன் வரட்டு

அழைலோயா அவன் கடைசி வரைக்கும் உணரலைங்கிறதுக்கு ஒரு அடையாளம் என்ன தெரியுமா கடைசி வரைக்கும் அவன் தோத்திரன் தெய்வ கிருப பெற்ற தாவீதை சிநேகிக்க முடியல இல்லையா மக்களை கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் என்ன முடிச்சுதான்டே முடியல தாவீதை எவனும் காப்பாற்ற முடியாதுங்கிறதுக்கு அவனுடைய வைராக்கிய குணம் தானடா காரணம் கடைசி வரைக்கும் அவன் வர வர நல்லாகிறான் சரி இனியாக அவன் மேலே இருக்கிற பகையை விட்டு ஒன்று இணங்கி ஒன்று கீழ்ப்படிஞ்சு ஒரு என்ன மனுஷர் மக்களை என்ன என்ன தெரியாம நான் அதை செய்துட்டேன் ஒன்று ஒப்புரவாகி ஒரு சந்தோஷமா அவன் கை கட கை கோர்த்தா நீ இருக்கிற காலம் வரைக்கும் பட்டயத்தில் விழுந்து சாக வேண்டிய நிலைமை உனக்கு வந்திருக்காதரா உணர முடியல சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது எத்தனை பேருக்கு புரியுது அலையிலோயா அவன் உணரல

பலிகளும் அல்ல காணிக்கைகளும் அல்ல உன்னுடைய கீழ்ப்படிதல் தான் தேவை லோயா ஒரு ஊழியக்காரன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படி அல்ல நீளியம் செய்யற இல்லைம்மா நீ அவ நிரம்புற நீ அன்னிய பாச பேசுகிற நீ பயங்கரமா தலை குத்தி நின்று பயங்கரக்கு சுவிசேஷம் சொல்லுங்க தெரியாம தான் கேட்க அது எங்கேருந்து வரும் ஆண்டவருக்கு தேவை கீழ்ப்படிதல் ஆண்டவருக்கு தேவை பிரதானமானதை கொண்டு வந்தேன் எதற்கு கத்தருக்காக கத்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதை பார்க்கலும் சர்வானுங்க தகனங்களும் பலிகளும் கத்தருக்கு பிரியமா இருக்குமோ அந்த வார்த்தை கடைசியில் சொல்லுங்க கீழ்ப்படிதலை பலியை பார்க்கலும் கீழ்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிலத்தை பார்க்கலும் செவி கொடுத்தல் எல்லாரும் சொல்லுங்க செவி கொடுத்தல் உத்தமம் சொல்லுங்க செபிக் கொடுத்தல் உத்தம் செபிக் கொடுத்தல் உத்தம் செபிக் கொடுத்தல் எத்தனை முறை சபையில் எல்லார்கிட்டையும் பேசு ஒப்பரவாகன்னு பரிசு தாவியானவர் சொல்லி இருக்கிறார் இன்னும் வரை நீ செய்ய இல்லையம் நீ டெய்லி ஏழு மணி நேரம் ஜோமணி என்ன புறதனா நீ குறை சொல்லியதை நிறுத்தலையே நீ ஏழு மணி நேரம் ஜோமணி என்ன புறதனா நீ பி சாசு விரட்டி என்ன புறதான நீ ஜோம் பண்ணி என்ன பரோஜனம் வீடு சந்திச்சு என்ன புறதனும் எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்லுது என்னடா தெய்வத்திற்கு தேவை கீழ்படிதான் சோதராம் அப்படி செய்தா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் நம்ம குடும்பம் நம்ம பிள்ளைகள் நம்ம வாழ்க்கை நல்லா நம்முடைய ஆராதனை பயனுள்ளதா இருக்கும் அப்ப இன்னைக்கு பகல் வேலை தெய்வ சமூகத்தில் சொல்லணும் ஆண்டு ஒரே என்னுடைய ஆராதனை நீ விரும்புறதா இருக்கணும் அப்படி செய்து பாருங்கம்மா நீதிமான் கைவிடப்பட்டதும் நீதிமானின் மக்கள் அப்ப துணிக்கிக்கு இறப்பதும் இல்லை மக்களை வராது வராதுன்னு சொல்றேன் வரவே வராது எவங்கால பிடிச்சும் கெஞ்ச வேண்டியது வரவே வராது எவன் முன்னாலும் மண்டியிட இட வேண்டியது வராது என் எந்தேவனு நடத்துவதை நீங்கள் பார்ப்பீங்க அமைந்து செவி கொடுத்தலே உத்தமம் சொல்லுங்க அந்த வார்த்தையை ஒருமுறை கூட சொல்லுங்க ஒருமுறை கூட சொல்லுங்க அசைவில்லாத ராஜ்யத்தை பெற கிருபையை காத்திருக்கிற நாம் அவருக்கு பிரியமான ஆராதனை செய்ய கத்தர் கிருபை தருவாரா ஒன்னு புரிஞ்சுக்குங்கப்பா ஆண்டவருக்கு பிரியப்பட அந்த ஆராதனை செய்து கிருபையில் வளருங்க நாளுக்கு நாள் வளர்ச்சி நாளுக்கு நாள் வெற்றி நாளுக்கு நாள் பிரகாசம் உங்கள் குடும்பங்களில் பார்த்து கொண்டே இருக்க முடியும் கத்தர் உங்களுக்கு உதவி செய்து